சர்வதேச மைய கட்டுமானங்களை வள்ளலார் பெருவெளியில் கட்டுவதை கைவிட வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் Annamalai வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த ஆண்டு வடலூர் சத்திய ஞானசபை பெருவெளியில் சர்வதேச மையம் கட்ட திமுக அரசு முயற்சிகள் மேற்கொண்டது. இது வள்ளலாரின் பெருவெளி மெய்யியலுக்கு எதிரான செயல் என்பதால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாஜக ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு மூலம் தொடர்ந்த வழக்கில் சர்வதேச மைய கட்டிடங்கள் கட்ட சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்தது என்று தெரிவித்துள்ளார். இந்த தடை நிலுவையில் இருக்கும் போதே சத்தியஞான சபைக்கு சற்று தள்ளி உள்ள பகுதியில் சர்வதேச மைய கட்டடங்கள் கட்டத் தொடங்கியது தமிழக அரசு. இந்த அத்துமீறலை எதிர்த்தும் கட்டுமான பணிகளுக்கு தடை கோரியும் உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் வள்ளலார் சர்வதேச ஆய்வு மைய கட்டிடங்கள் கட்டுவதற்கு இடைக்கால தடை விதித்தும் புதிய கட்டுமானங்கள் எழுப்ப சென்னை உயர்நீதிமன்றம் விதித்த இடைக்கால தடை தொடரும் என கூறி உச்சநீதிமன்றம் ஆணை பிறப்பித்துள்ளது. இதனை தமிழக பாரதிய ஜனதா கட்சி வரவேற்கிறது என்று கூறியுள்ளார். எனவே திமுக அரசு பக்தர்களை மேலும் காயப்படுத்தாமல் சர்வதேச மைய கட்டுமானங்களை வள்ளலார் பெருவெளியில் கட்டுவதை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துவதாக தெரிவித்துள்ளார்.